Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, கார பணியாரம், ஊத்தாப்பத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ருசிக்காகவே ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயை சூடுபடுத்தி 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 5-6 பூண்டு பற்கள், காரத்துக்கு 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கலந்து கொடுத்துட்டு எண்ணெயோடு இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தை ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளிக்கு பதிலாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை ஸ்கிப் பண்ணிடலாங்க. தக்காளியை சேர்த்து மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி ஒரு 80% வதங்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது சூடு முழுமையாக ஆறந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா வெங்காய சட்னி ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு கலவை சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வெங்காய சட்னி ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் வெங்காய சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம், காரப்பணியாரத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி தோசை வச்சாலும் பத்தாதுங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ ருசியான இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.